சேர் எல்லாத்தையும் எடுத்து ஓரம் வச்சிருங்க. போய் ஹெல்ப் பண்ணுங்க, நம்ம ஆளுங்களை ஹெல்ப் பண்ணுங்க, போய் ஹெல்ப் பண்ணுங்க. எடுத்து அப்படியே அந்த ஓரம் அப்படியே எது தவறு எடுத்தீங்களா அவர் பேசுறதை பார்க்கலாம், வண்டி அனுப்புறதை பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஓரம் நிக்கலாம், மேடை விட்டுட்டு மேடை பக்கத்துல இந்த ஓரம் அப்படியே. அதே மாதிரி அந்த பக்கம் பஸ் வர்றதை வந்து யாரும் மறைக்க கூடாது. அந்த இடத்துல லெஃப்ட் சைடு இந்த ரெண்டு சைடு அப்படியே அப்படியே ஒதுங்கி நில்லுங்க. எல்லா சேரும் எடுத்துருங்க. நல்லா இன்னும் பின்னாடி போங்க, பின்னாடி எல்லாம் ஓரம் போங்க, பின்னாடி போங்க.
எனக்கு முன்னாடி ஷார்ப்பாக வந்துட்டுக்கிறீங்க.
அந்த ரோட்ல யாரும் நிக்காதீங்க, எல்லாம் ஒதுங்கி அப்படி வந்து ஓரம் வந்துருங்க. எல்லாம் இந்த வண்டி போற மாதிரி வழி விட்டு நல்லா பின்னாடி நல்லா அழகா நல்லா பேக்ல போங்க. இன்னும் அந்த அது வரைக்கும் நிக்கலாம், அந்த பஸ் வரைக்கும் நிக்கலாம். அப்படியே அந்த பஸ் முன்னாடி நிக்கிறவங்க எல்லாம் வெளியே வந்துருங்க. அந்த பஸ் முன்னாடி உள்ள அந்த கிரவுண்டுக்குள்ள நிக்கிறவங்க அத்தனை பேர் இப்படி வந்துருங்க, வெளியே வந்துருங்க. ஏன்னா எல்லாரும் வர சொல்லு, அதிகாரி தவிர, அதிகாரி, ஓட்டுநர், கண்டக்டர் அவங்க தவிர மீதி எல்லாரும் வர சொல்லுங்க. இந்த பைக் எல்லாம் வழியில இருக்கலாம் வந்து எடுத்துருங்களேன். Seven three one five double eight zero four இந்த ரெண்டு பைக்கை கொஞ்சம் எடுங்க.
இங்க தயவு செஞ்சு நான் சொல்றேன், இப்படி வந்துருங்க. இப்படி இப்படி வந்து ரெண்டு சைடு நான் முதல்ல சொன்ன மாதிரி அப்படி இல்லைங்க. இந்த மேடைக்கு எதிரான வண்டி போகாது. கொஞ்சம் தயவு செய்து எல்லாம் யாரும் அங்க நிக்காதீங்க, இப்படி வாங்க. இப்படி வந்துருங்க, வலது பக்கம் வந்துருங்க, இப்படி வந்துருங்க. நல்லா இந்த மேடைக்கு எதிர நிக்காது, அப்படி போங்க, இன்னும் பின்னாடி போங்க. நல்லா போய் ஷேர் பண்ணிடுங்க. ஆப்போசிட்ல போலாம், இன்னும் நிறைய இருக்கு ஆப்போசிட்ல. இங்க நின்னப்படா வண்டி எப்படி போகுது வெளியில? நான் முதல்ல சொன்ன மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் போங்க.
நம்ம நான் சார் ஆஃப் பண்ணுங்க, மைக் செட் ஆஃப் பண்ணுங்க. மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் ராமாபுரம் நூத்தி ஐம்பத்தி நாலாவது வட்டத்தில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இன்றைக்கு கூடுதலாக ஒரு ஏழு வழித்தடங்களில் அரசு இந்த மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளை துவக்கி வைக்கிற நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை கொடியசைத்து துவக்கி வைக்க வருகை தந்திருக்கிற மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற மண்டல குழு தலைவர் நொளம்பூர் ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாமன்ற உறுப்பினர் செல்வகுமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் ராஜி அவர்களே, மாநகர போக்குவரத்து கழகத்துடைய இணை மேலாண் இயக்குனர் அன்பிற்கினிய நடராஜன் அவர்களே, பொது மேலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அண்ணன் Arunachalam Paul Pandian, S G Madhavan, S P Arul, Charles, Moses, Bhaskar, Nirmalanathan, Radha Selvam, Ramakrishnan உள்ளிட்ட இந்த பகுதியை சார்ந்த கழக நிர்வாகிகளே, பொதுமக்களே, பொதுநல சங்கத்தை சேர்ந்த அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, அனைவருக்கும் அன்பான மாலை நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நடைபெறுகிற நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய சீரிய மேற்பார்வையில் நம்முடைய தொகுதியில் இருக்கிற குறைபாடுகள் எல்லாம் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் வைத்த ஒரு சில கோரிக்கைகள் ஏற்று இன்றைக்கு இந்த ராமாபுரம் பகுதியிலிருந்து இன்றைக்கு தடம் எண் எழுபது சி ராமாபுரம் டு கிளாம்பாக்கம் விடியல் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இரு இரண்டு விடியல் பயண பேருந்துகளை துவக்கி வைக்கிற ஒரு நிகழ்ச்சியும், அதே போன்று தடம் எண் இருபத்தி ஆறு G Broad Ramapuram to Broadway அந்த வழியே ஒரு தடத்தையும், அதே போன்று இரண்டு பேருந்துகள் தடம் எண் பதினெட்டு ஈல ராமாபுரம் டு பிராட்வேக்கு ரெண்டு விடியல் பேருந்து பேருந்தும், அதே போன்று தடம் எண் இருபத்தி ஒன்று இ ராமாபுரம் டு பிராட்வேக்கு இரண்டு விடியல் பயண பேருந்துகள், மொத்தம் ஏழு பேருந்துகள் பல்வேறு வழிகளில் செல்வதற்கான அந்த நிலையில் இன்றைக்கு இந்த திட்டம் இங்கே துவங்கப்பட இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு எந்த கோரிக்கை வைத்தாலும் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு அனைத்தையும் நிறைவேற்றி தருகிற நம்முடைய தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் இன்றைக்கு இந்த திட்டத்தையும் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிறார்கள். அவருக்கும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கரன் அவர்களுக்கும் இந்த விடியல் பேருந்து வருவதற்கு நான் கடிதம் கொடுப்பதற்கு எனக்கு முழு முழுவதுமாக இன்றைக்கு முன்னின்று அமைச்சரிடத்திலே பேசி எனக்கு இந்த விடியல் பேருந்தை பெற்று தந்த நம்முடைய மாவட்டத்துடைய அமைச்சர் நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் மா சு அவர்களுக்கும், இன்றைக்கு வருகை தந்திருக்கிற அரசு துறை அதிகாரிகளுக்கும், மதுரவாயல் தொகுதி மக்களின் சார்பில், குறிப்பாக இந்த ராமாபுரம் பகுதி மக்களின் சார்பில் என்னுடைய இதயமார்ந்த நன்றியையும் இன்றைக்கு வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்ததாக நீங்க ஒரு நடராஜன், இணை மேலாண் இயக்குனர் திரு நடராஜன் அவர்கள் பேசுவார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாண்புமிகு போக்குவரத்து வேண்டுகோளுக்கு இணங்க மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையின்படி கீழ்கண்ட பேருந்துகளை மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைக்க உள்ளார்கள். இப்போ இந்த இங்கிருந்து ராமாபுரத்திலிருந்து நேரடி நேரடியாக கிளாம்பாக்கம் செல்ல வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியின் காரணமாக நமது ராமாபுரத்திலிருந்து அரசமரம், நெசப்பாக்கம், அசோக் பில்லர், பல்லாவரம், தாம்பரம் வழியாக கிளாம்பாக்கத்துக்கும் இருபத்தாறு ஜி, ஏற்கனவே பதினேழு ஜி என்று இயங்கிக் கொண்டிருந்த பேருந்து ராமாபுரம் வழியாக சென்று கொண்டிருந்தது. அதை மீண்டும் இயக்க வேண்டும் என்று எம்எல்ஏ அவர்கள் கேட்டதற்கு இணங்க மறுபடியும் இருபத்தாறு ஜி ராமாபுரத்திலிருந்து பிராட்வேக்கு ஆழ்வார் திருநகர், வடபழனி, கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம் வழியாகவும் எயிட்டீன் இ வண்டியில் சில ட்ரிப்புகள் மாற்றம் செய்யப்பட்டு அந்த வண்டிகளையும் இரண்டு வண்டிகளும் மற்றும் டுவெண்ட்டி ஒன் இ தற்பொழுது நந்தம்பாக்கம் வரை இயக்க கொண்டுள்ள பேருந்தையும் இந்த பொதுமக்களின் கோரிக்கை மற்றும் எம்எல்ஏ தொடர்ந்து வலியுறுத்தியின் காரணமாக நம்ம டுவெண்ட்டி ஒன் இ வண்டிகளையும் காலையிலும் மாலையிலையும் ராமாபுரத்திலிருந்து செல்லுமாறும் வந்து நம்ம வந்து இந்த வசதிகளை செய்து கொடுத்துள்ளோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த பேருந்துகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இப்போது உரை நிகழ்த்தி பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
புதிய தடத்தில் பேருந்துகளை பயணிக்க வைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகளை செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பாராட்டுதலுக்குரிய செயல் வீரர் காரம்பாக்கம் கணபதி அவர்களே, இந்த மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் பெருமதிப்பிற்குரிய நொளம்பூர் வே ராஜன் அவர்களே, இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நண்பர் செல்லக்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் திரு ராஜி அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற போக்குவரத்து துறையைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்கள் மரியாதைக்குரிய திரு நடராஜன் அவர்களே, அன்பிற்கினிய திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு அருணாச்சலம் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, போக்குவரத்து துறையைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த நலவாழ்வு சங்கங்களைச் சேர்ந்த அன்பிற்கினிய நிர்வாகிகளே, பொதுநலச் சங்கங்கள், குடியிருப்போர் நலச்சங்கங்கள் என்று பல்வேறு அமைப்புகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தன்னார்வலர்களே, உங்களை அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு காரம்பாக்கம் கணபதி அவர்கள் இந்த காலையில் புதிதாக ஒரு நான்கு வழித்தடங்களில் ஏழு புதிய பேருந்துகளை விடும் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று காலையில் சொல்லியிருந்தார்கள். இந்த காலை நான் ஆறு மணிக்கு ஐந்து ஐம்பதுக்கெல்லாம் தூத்துக்குடிக்கு சென்று தூத்துக்குடியில் ஒரு இருபத்தி மூன்று மருத்துவமனைக்கு மருத்துவமனையில் இருபத்தி மூன்று இடங்களில் மருத்துவமனை சம்பந்தமான புதிய கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டியும், புதிதாக ஒரு நான்கு மருத்துவமனைகளை திறந்து வைத்தும், தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் இயந்திரத்தை தொடங்கி வைத்தும், அங்கிருந்து நேராக வீட்டுக்கு கூட செல்லாமல் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். ஏறத்தாழ முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவிலான மருத்துவத்துறை கட்டிடங்களை திறந்து வைக்கிற அந்த நிகழ்ச்சி இன்று காலை தூத்துக்குடியில் நடைபெற்று முடிந்தது. அதனால் அவரிடத்தில் நான் சொன்னேன், வருவதற்கு மாலை கொஞ்ச நேரம் ஆகும் என்றவுடன் அவர் சொன்னார், நீங்கள் எப்போது வருகிறீர்களோ அப்போது தொடங்கலாம் என்று சொல்லி இந்த நேரத்திலும் உங்களுக்கு தொல்லை கொடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய திரு கணபதி அவர்களை பொறுத்தவரை நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர். அவர் பொதுமக்களுக்கு தொடர்ந்து எதையாவது செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் ஒவ்வொரு நாளும் சட்டமன்றத்திற்கு வருகிற போது கையிலேயே லெட்டர் பேடையும் எடுத்து வந்து விடுவார். எந்த அமைச்சரை பார்க்கிறாரோ அவருக்கு ஒரு கடிதத்தை தருவது அவருக்கு வாடிக்கை. அந்த அளவுக்கான தேவைகளும் இந்த தொகுதியில் நிரம்பவே இருக்கிறது. காரணம், ஒரு பத்தாண்டுகள் இந்த தொகுதி உருவான நாளிலிருந்து எந்த பெரிய காரியத்தையும் செய்யாமல் விட்டுவிட்டார்கள். பிரதான குடிநீர் குழாய் அமைப்புகள் இல்லாத பகுதிகள் ஏராளமாக இருந்தது. பாதாள சாக்கடை திட்டங்கள் இல்லாத பகுதிகள் ஏராளமாக இருந்தது. கூவம் ஆற்றின் குறுக்கே கடந்து செல்வதற்கு சிறு பாலங்கள் இல்லாத நிலை இதுவரை இருந்தது. ஏன் முத்தமிழறிஞர் கலைஞர்களால் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மதுரவாயல் முதல் துறைமுகம் வரையிலான ஒரு மேம்பாலம், இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கான அந்த மேம்பாலம் கட்டும் பணி தொடங்கி அது ஒரு ஐநூறு கோடி ரூபாய் செலவழித்ததற்கு பிறகு பாதியிலேயே நிறுத்தியும் வைக்கப்பட்டது. எனவே அந்த புதிய மேம்பாலம் இன்றைக்கு ஐயாயிரத்தி ஐநூத்தி பத்து கோடி ரூபாய் செலவில் கட்டும் பணிகள் தொடங்கி ஒரு வழி பாதை நிறுத்தி வைக்கப்பட்டாலும் நான் அதை ஈரடுக்கு பாலமாக மாற்றி காட்டுவேன் என்று சொல்லி மாண்புமிகு தமிழ்நாட்டின்
பஸ்ஸுகளை இயக்கிய வருகை தந்துள்ள மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காரம்பாக்கம் கணபதி அவர்களுக்கும், மண்டல குழு தலைவர் அருமையண்ணன் நொளம்பூர் ராஜன் அவர்களுக்கும், போக்குவரத்துறை அதிகாரி அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியினை ராமாபுரம் பொதுமக்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கிங்களேன், இப்படி வந்துருங்க. இந்த மேடைக்கு எதிர்க்க கூடாது யாரும். அந்த வண்டி போற மாதிரி எல்லாம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் வாங்க, ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு வண்டியா நல்லா இன்னும் பின்னாடி வரணும், பின்னாடி வரணும். மூர்த்தி எல்லாம் பின்னாடி வர சொல்லு. நல்லா பேக்கில் வாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க. மேடைக்கு நவுத்தி இந்த வீடு நல்லா தெரியும். ஆ அம்மா பின்னாடி போங்க, அப்படியே போங்க. வண்டியில போறாங்களா? வாங்க வாங்க வாங்க. இப்படி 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 வாங்க, இப்படி வாங்கம்மா. அப்படி வண்டியில ஏத்துங்க.
அண்ணா அண்ணா, கை கை கை
எதிர வராங்க சார், யாரு எதிர அப்படியே பின்னாடி போங்க. எதிர யாருக்கு வண்டி வழி விடுங்க. போல மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
தல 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 கைய கைய கையெடுங்க. தல. அண்ணா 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 கை கொஞ்சம் அண்ணா அண்ணா கொஞ்சம் பார்க்கலண்ணா. அண்ணா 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 கொஞ்சம் மேலே ஏறுண்ணா, மேலே ஏறுண்ணா, கொஞ்சம் மேலே ஏறுண்ணா, மேலே ஏறுண்ணா. தம்பி தம்பி தம்பி
வேற சார் வாங்க வாங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. போதும் போதும் போதும், போதும். அடுத்த வண்டி, அடுத்த வண்டி ஏறலாம், அடுத்த வண்டியில.
பேப்பர் போடணும்பா.
அடுத்த வருஷம் அடுத்த வண்டி, அடுத்த வண்டி வாங்க, அடுத்த வண்டி வாங்க. அதுல ஒரு பத்து பேர் இருங்க, பத்து பேர் அந்த வண்டியில இருங்க, பத்து பேர் ஏறுங்க.
அண்ணா ரெடிண்ணா? தம்பி தம்பி கொஞ்சம் தள்ளுங்க அண்ணா. அண்ணா கொஞ்சம் பேக் அண்ணா. அண்ணா இங்க வாங்க. நான் தலைவர்.
எடுக்கிறான் சாய் இது.